இன்றைக்கு விவசாயத்தை பாதுகாப்பதற்கு ஒரு மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை விவசாயிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி எட்டுநூத்தி ஐம்பத்தி ஏழு உருவான சுதந்திர போராட்டத்தினுடைய சிப்பாய் கழகத்திலிருந்து துவங்கிய போராட்டத்தை போல போராட்டங்கள் துவங்கி மத்திய அரசை, பல மாநில அரசுகளை விவசாயத்துக்கு எதிராக நீங்கள் செயல்படாதீர்கள், சுற்றுச்சூழலுக்கு எதிராக செயல்படாதீர்கள், இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்று பல கட்ட போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனுடைய தலைமையாக எஸ்கேஎம் என்று சொல்லக்கூடிய சம்யுக்த கிசான் மோர்ச்சா, ஐக்கிய விவசாயிகள் முன்னணியினுடைய மத்திய குழு எடுத்த முடிவின் அடிப்படையில் நாடு முழுவதும் இந்த கருத்தரங்கங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. விவசாயத்தை பாதுகாப்போம், மக்கள் வாழ்வை பாதுகாப்போம். இன்றைக்கு இயற்கை என்று சொன்னால் மரத்தினுடைய நிழலை தேடி ஓடக்கூடிய மக்களாக நாம் மாறி இருக்கிறோம். நிழல் எங்கே இருக்கிறது? சென்னையிலே துவங்கி திண்டிவனம் வரைக்கும் இல்ல விழுப்புரம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். யாருக்காவது வெயில் அதிகமாயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னா இரண்டு சக்கர வாகனத்தை காரை நிழல்ல நிறுத்திட்டு நிக்க முடியுமா? மரங்கள் எல்லாம் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறது. இது ஏதோ தேசிய நெடுஞ்சாலையில் மட்டுமல்ல, எங்கெல்லாம் மக்கள் குடியேறுகிறார்களோ, எங்கெல்லாம் பெருமுதலாளிகள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் அவர்களுடைய வளர்ச்சி போக்கை, வருமானத்தை உருவாக்குகிறதோ, தக்க வைக்கிறதோ, அங்கெல்லாம் இந்த மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டுக் கொண்டே இருக்கு.